இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் இருபத்தி நான்காவது வசனம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய சந்தோஷத்தை கால தாமதப்படுத்துவதற்கான சாக்கு போக்குகளை சொல்கிறது எப்போவுமே ரொம்ப ஈஸி. எல்லா நேரமும் நான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை தான் கேட்குறேன். இந்த பிரச்சனையை விட்டு நான் வெளியே வந்துட்டா போதும், நான் சந்தோஷமாக இருப்பேன். அப்படி இல்லைன்னா இன்னும் சிலர், நான் ஒரு பத்து கிலோ எடையை குறைச்சா மட்டும் போதும், நான் சந்தோஷமாக இருப்பேன். இன்னும் சிலர், என் தொழிலில் நான் ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிட்டா போதும். இன்னும் சிலர், என் பிள்ளை ஒழுங்காக மாறிட்டா போதும், நான் சந்தோஷமாக இருப்பேன். இப்படி தான் நம்ம நிறைய நேரங்களில் பேசுகிறோம். அப்படி அல்ல. இப்போது நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்படி தீர்மானிக்கணும் அப்படின்னா, நீங்கள் சந்தோஷமாக இல்லாதபடி ஏதோ ஒன்று உங்களை எப்பொழுதும் தடுத்து கொண்டே இருக்கும். ஆகையால் இன்றே இப்போதே சந்தோஷமாக இருப்போம். எந்த சாக்கு போக்கும் சொல்லாமல் நமக்கு கிடைச்ச இந்த நாளில் நான் சந்தோஷமாக இப்போதே இருப்பேன் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை எடுப்போம். நம்முடைய சந்தோஷத்தை நம்ம தள்ளி போடணும் அப்படின்னு தேவன் ஒரு போதுமே நினச்சதில்லை. ஆகையால் தான் தாவீது சொன்னான், இது கர்த்தர் உருவாக்கின நாள், நான் இதில் சந்தோஷமாய் மகிழ்ந்து களி கூர்ந்திருக்க போகிறேன் அப்படின்னு. அதாவது அவன் இது சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள், நாளை அல்ல, சீதோஷண நிலை நல்லா மாறின பிறகு அல்ல, அடுத்த வாரம் அல்ல, நான் கடினமாக உழைக்க தேவையில்லாத போது அல்ல, அடுத்த மாதம் அல்ல, இந்த கடினமான சூழ்நிலையை நான் கடந்து வந்த பிறகு அல்ல, இன்றே இப்பொழுதே நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக அனுபவிக்கணுங்கிறத தீர்மானம் மூலம் இப்போதே கர்த்தரை கனம் பண்ணும்படி தெரிந்து கொள்ளுங்க. இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் சூழ்நிலைகளையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. அவங்க எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையில் கண்ணீரோடு இப்பொழுது ஜெபிச்சிட்ருக்காங்களோ அதை நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மை செய்பவராக நீங்கள் இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வஸ்ட்டும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும் அப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. ஆமென். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை துதிச்சி உயர்த்தும்படி நீங்கள் தந்த இன்னொரு வாய்ப்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் எங்களுடைய மனதையும் இருதயத்தையும் உங்கள் மீது பதிக்கும்படி தீர்மானிக்கிறோம் அப்பா. உமக்குள்ள மகிழ்ந்து அப்பா நாங்கள் உம்முடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ள தீர்மானிக்கிறோம் அப்பா. ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, எங்கள் சூழ்நிலை எவ்வளவு மோசமாக இருந்தால் கூட சிலுவையில் எங்களுக்காக வெற்றி சிறந்த அப்பா உம்மை நோக்கி நாங்கள் பார்க்க தீர்மானிக்கிறோம் ஏசப்பா. சகலத்தையும் உங்கள் பாதத்தில் வச்சுட்டு இனி நாங்கள் அதை குறித்து கவலைப்படாமல் நாங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறோம்ப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இனி அந்த காரியத்தை குறித்து எங்களுக்கு கவலை வரும்போது நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க போகிறோம் அப்பா. அம்மேன். ஸ்தோத்திர ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஒவ்வொருத்தரும் நன்றி அப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுக்கிறோம் ஏசப்பா. இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, நீங்கள் அவரில் நிலைத்திருந்தீங்க அப்படின்னா அவரும் உங்களுக்குள்ளே நிலைத்திருப்பேன்னு சொல்லுகிறாரு. அவர் உங்களுக்குள்ளே நிலைத்திருக்கும்போது உங்களுக்குள்ள நிச்சயமான ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வீங்க, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீங்க. அவருடைய சத்துவத்தையும் அவருடைய பலத்தையும் உங்களுக்கு தருவார். அமேன். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானார்னு வசனம் சொல்லுது. இன்றைக்கு நீங்கள் சிறுமைப்பட்டு இருக்கலாம், எல்லாரும் உங்களை கேவலமாக பார்க்கலாம், அவமானப்படுத்தலாம். ஆனால் தேவன் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறாரு. நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமாவாராம். அமேன். எப்பேற்பட்ட சூழ்நிலை, யார்கிட்ட போவேன், எனக்கு யார் இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. கண்ணீரோடு இப்பொழுது ஜெபிச்சிட்டு இருக்கிறீங்க. தேவன் சொல்லுகிறாரு, நீ நெருக்கப்படுற நேரங்களில் நானே உனக்கு தஞ்சமாவேன்னு சொல்லுகிறாரு. அவரே தஞ்சோன்னு சொல்லி அவர் காலை நீங்கள் பிடிக்கும்போது மரியாள் தெரிந்தெடுத்த நல்ல பங்கை நீங்களும் தெரிந்தெடுக்கிறீங்கன்னு அர்த்தம். அமேன். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுத்தும் போது அவர் உங்களை உயர்த்துவாராம். ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்கிறாரு, அதனால் நீங்கள் வெட்கப்பட மாட்டீங்கன்னு வசனம் சொல்லுது. நீங்கள் எப்போ அவரை நம்பி அவர் உங்களுக்கு துணையாக இருக்கிறாரு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ இருந்து உங்கள் வாழ்க்கையில் இனி வெட்கம் அப்படிங்கிறது நடக்காது. யார் முன்னாடி உங்களை தேவன் தலை குனிய விட மாட்டார். அவர் உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குகிறாராம். கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமா இருக்கிறீர்னு சங்கீதக்காரன் சொல்லுகிறாரு. அமேன். இன்றைக்கு உங்களுக்கு அவர் கேடகமாக இருக்கிறாரு. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அவர் உங்கள் தலையை உயர்த்துபவராக இருக்கிறாரு. உங்களை வாளாக்காமல் தலையாக்குகிறாரு. யார் முன்னாடியும் நீங்கள் தலை குனிஞ்சு வெட்கப்படாதபடிக்கு அவரே உங்கள் கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் பழுதாக போச்சோ அதை எல்லாவற்றையும் சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல் அதை ஸ்தாபிப்பேன்னு சொல்லுகிறாரு. இதெல்லாம் என் வாழ்க்கையில் நான் இழந்துட்டேன், இதெல்லாம் சரியில்லாமல் ஆயிடுச்சு, என்னுடைய உடலில் இந்த உறுப்புகள்லாம் வேலை செய்யலை, என்னுடைய உறவுகள் பழுதாய் போயிடுச்சு, என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய பிள்ளைகள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய பெயர், உங்களுடைய திறமை மேலே நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை, இப்படி எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பழுதாய் போச்சு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாவற்றையும் தேவன் இன்றைக்கு சீர்படுத்துகிறாராம். அது பூர்வ நாட்களில் ஆரம்பத்தில் இருந்த மாதிரியே திரும்ப ஸ்தாபிப்பேன் அப்படின்னு சொல்லுகிறாரு. அப்போது உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்கிற காரியங்களை நீங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக நீங்கள் ஆச்சரியப்பட போகிறீங்க. அமேன். இழந்து போன அத்தனையும் தேவன் திரும்ப தரப்போகிறாரு. இன்றைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய தீர்மானம்தான் உங்கள் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான பங்கு வகிக்க போகுது. அமேன். தேவன் உங்கள் கூட இருந்து உங்களுக்காக செய்யும் காரியங்களை உங்கள் சொந்த கண்களால் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. அமேன். அவங்க இழந்து போனது அப்பா, எதெல்லாம் பிரச்சனையாக இருக்குதோ அது எல்லாத்தையும் திரும்ப ஸ்தாபிப்பேன், பூர்வ காலத்தில் இருந்த மாதிரி ஸ்தாபிப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஏசப்பா. இந்த வார்த்தைகளை இந்த பிள்ளைகள் இறுக பற்றி கொள்ளும்படிக்கு அமேன். இந்த பிள்ளைகளுக்கு உம்முடைய தயவும் உம்முடைய கிருபையும் கூட இருக்கட்டும் ஏசப்பா. அமேன். நீங்கள் இந்த பிள்ளைகளை சரி பண்ணும்போது, அமேன், சீர்படுத்தும் போது எல்லா விதமான வெற்றிகளும் இந்த பிள்ளைங்களோட கையில் போய் சேரும் ஏசப்பா. யார் முன்னாடியே வெட்கப்படாதபடிக்கு அமேன் இந்த பிள்ளைகளை நீங்கள் உயர்த்தி அழகு பார்க்குறீங்க ஏசப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. அமேன். ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் நன்மை செய்கிறீங்க ஏசப்பா. நீங்கள் அனுப்பிய வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் அப்பா நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா இந்த ஜெபம் முடிஞ்ச உடனே அவங்க இருதயம் முழுவதும் பூரண சமாதானம் நிரம்பணும்ப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. அந்த பிள்ளைகளின் கண்ணீரை காண்கின்ற தேவனப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு பிரச்சனையை கண் முன்னாடி வச்சுட்டு அப்பா அந்த பிள்ளைகளை அழுது புலம்பி கவலையோடு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்கப்பா. இன்றைக்கு நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன்னு ஒரு தீர்மானம் இந்த பிள்ளைகள் எடுக்கணும்ப்பா.
உமக்குள்ள இந்த பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கும்போது அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய அவங்கள சுற்றி இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் நீங்கள் சரி பண்ணுவீங்க ஏசப்பா. நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா இன்று முதல் இப்போது முதல் சந்தோஷமாக மாத்திரம் இருக்கணும் ஏசப்பா. உமக்குள்ள சந்தோஷமாக மாத்திரம் இருக்கணும் ஏசப்பா. அமேன். அவங்கள சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுருக்கணும் ஏசப்பா. அமேன். அந்த விதத்துக்கு அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் நன்மை செய்பவராக இருக்கிறீங்க ஏசப்பா. தொடர்ந்து வழி நடத்துங்கப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர சேவனை, பாவ, சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.